அருமையான ரிஷபராசி அன்பர்களே, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தொன்று மணிக்கு guru peyarchi நடக்க போகிறது. உங்கள் ராசிக்கு இந்த குரு என்ன செய்ய போகிறார், இந்த வருஷம் உங்களுடைய தன்மை, உங்களுடைய செயல் எந்த விதத்தில் இருக்க போகிறது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதாவது ரிஷபராசி உங்கள் ராசிக்கு குரு வரப்போகிறார். இது வரைக்கும் மேஷத்தில் இருந்த குரு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் இருந்த குரு இப்போ உங்கள் ராசிக்கு வரப்போகிறார். ரொம்ப சந்தோஷமான விஷயந்தானே. உங்கள் வீட்டுக்கே குரு வராருன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதாவது சாஸ்திரங்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கோம், ஜென்மத்தில் குரு அமரக்கூடாது, ஜென்ம குரு சில விஷயத்தில் தொந்தரவு கொடுக்கும் அப்படியெல்லாம் சொல்லி வச்சுருக்கோம். அது ஒரு விஷயமாக வந்து நல்ல, அதாவது ஒரு விஷயந்தான். ஆனால் இதே விஷயம் நமக்கு வந்து சரியாக நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அதில் இருக்கிற தொந்தரவுகள் குறையிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக கொடுக்கும். ஏன்னா ஒருத்தருடைய ஜாதக ரீதியாக குரு அமர்ந்த ஸ்தானத்தை விட பார்வைக்கு தான் அதிகமாக பலம் கொடுப்பாருன்றது சாஸ்திரம். அதையும் நாம் புரிஞ்சுக்கணும். அதனால் உங்கள் ராசியில் வந்து உக்காந்த குரு உங்களுக்கு உடல் ரீதியான சில தொந்தரவுகள் கொடுக்கலாம், அது மறுக்க முடியாத விஷயம். ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஜீரண கோளாறுகள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கும். சரியான நேரத்தில் நமக்கு சாப்பிட முடியல, இல்லை நாம் சாப்பிட்டது சரியாக நமக்கு ஜீரணம் கொடுக்கல அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து இந்த ஜென்மத்தில் இருக்கிற குரு கொடுப்பார். அதுவும் நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலையும், வேலை பலு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதனால் ஏற்படக்கூடிய சில சோர்வும் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கும். அது ஜென்மத்தில் இருக்கிற குரு செய்கிற வேலை அப்படின்றது. அதனால தான் ஜென்ம குரு நமக்கு சில தொந்தரவு கொடுக்குன்றது சாஸ்திரத்தில் பொதுவாக சொல்லிகிட்ருப்பாருங்க. ஆனால் உங்களுக்கு அந்த கொடுப்பனை என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு உங்களுடைய பார்வையை பலப்படுத்த போகிறார். அதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா உங்கள் ராசியில் வந்து இப்போ குரு உட்காந்துருக்காருன்னா குரு தன்னுடைய ஐந்தாம் இடத்தை பார்ப்பார் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். அப்போ அஞ்சாம் இடம் என்றது உங்களுடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்க போகிறதா அர்த்தம். அப்போ உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. உடல்நிலை பாதிப்பு வந்தாலும் அது உடனே தீர்றதுக்கு ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த வழிபாடு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அதனால் உங்களுக்கு பெரிய உடம்பு ப்ராப்ளம் பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியாக லக்னத்துக்கு ஏழாம், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தையும் குரு பார்க்க போகிறது, அது ஒரு பெரிய விசேஷம். ஏழாம் இடம் அப்படின்னா மனைவி ஸ்தானத்தை குரு பார்க்க போகிறார். அதனால் இந்த நேரத்தில் சில பேருக்கு வந்து கல்யாண காட்சிகள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் கண்டிப்பாக கொடுக்கும். இதுக்கு குரு பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பலன்றது வேறு, குரு பார்வைன்றது வேறு. அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, உங்களுக்கு குரு பலம் இல்லாமல் போனால் கூட பெண்ணுக்கு குருபலத்தில் உங்களுக்கு திருமண வாழ்க்கை சேர்ந்துடும். அதே மாதிரி பெண்களாக இருந்தால் ஆணுக்கு குருபலம் இருந்தால் உங்களுக்கு திருமணம் கைகூடி வந்துடும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையாக துணை அமைச்சுக்கிறவங்களுக்கு குருபலம் இருந்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த கல்யாணம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அதனால் இந்த குரு பார்வை உங்களுக்கு திருமண பந்தத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதே மாதிரி மனைவி வகையிலையும் பெண்களுக்கு கணவன் வகையிலையும் இந்த நேரத்தில் நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். உற்ற துணையாக அவங்க உங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே அவங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருப்பாங்க. முக்கியமாக சொல்ல போனீங்கன்னா கணவரால் உங்களுக்கு இந்த வருஷத்தில் சில விதமான புது முயற்சிகள் நீங்கள் எடுக்க போகிறீங்க. உங்கள் கணவரே என்ன செய்வாருனாக்கா உங்கள் கையில் காசு கொடுத்து மனைவி கையில் காசு கொடுத்து செய்ய வைப்பாங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து மனைவி ஒத்தாசையாக இருந்து எந்த விஷயத்தையும் செய்ய வைப்பாங்க. இதெல்லாம் நடக்க போகிற விஷயமா இருக்கிறதுனால உங்களுடைய ஏழாம் பாவம் இந்த நேரத்தில் குரு பார்வையில் சிறப்பாக இருக்கிறதுனால நண்பர்களால் ஆதாயம், வாழ்க்கை துணையால் ஆதாயம் கண்டிப்பாக கொடுக்கும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்க. உங்களால் முடியாத சில வேலைங்களை இந்த மாதிரி கூட்டு முயற்சியிலையோ இல்லை நண்பர்கள் மூலியமாகவோ வாழ்க்கை துணை மூலியமாகவோ ஏதாவது நீங்கள் செய்துக்கங்க, அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்தையும் இந்த நேரத்தில் குரு உங்களுக்கு பார்க்குறார். இந்த பார்வை உங்களுக்கு இன்னும் விசேஷம். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு பித்ருக்கள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் முன்னோர்களுடைய வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை சிறப்பாக கொடுக்கும். அதாவது உங்களுக்கு முன்னோர்கள் சொத்து கிடைக்க வேண்டியிருந்தால் இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கும். அல்லது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியில் போயிருப்பீங்க, இல்லை ஊரை விட்டு வெளியில் தங்கியிருந்திருப்பீங்க. அவங்க மறுபடியும் உள்ளூருக்கு சொந்த வீட்டுக்கு வரத்துக்கான சந்தர்ப்பங்கள் இந்த நேரத்தில் கொடுக்கும். பூர்வீகத்தில் நீங்கள் எதனா சொத்து வாங்கி வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருந்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் வீடு கட்டக்கூடிய யோகம், பூர்வீகத்தில் வீடு கட்டக்கூடிய யோகம் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுடைய தொழிலுக்காக நீங்கள் கொஞ்சம் வெளியில் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய கொடுக்கும் அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். ஆக இந்த குரு உங்களுக்கு ஜென்ம குருவாக இருந்தாலும் பார்வை பலத்தில் உங்களுக்கு பலவிதமான நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த குரு உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய அம்சமாக இருந்தால், அதாவது உச்சத்திலேயோ ஒரு சிறப்பான கேந்திரத்திலேயோ உங்களுக்கு குரு இருக்காருன்னா இந்த guru peyarchi இன்னும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் குரு நீச்சமாகவோ இல்லை மறைவு ஸ்தானத்தில் குரு இருந்தால் இந்த guru peyarchi உங்களுக்கு கொஞ்சம் தடங்கலாக இருக்கும். அது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தபடியாக பெண்களாக இருந்தால் பெண்களுக்கு இந்த guru peyarchi வந்து ஒரு சிறப்பான காலகட்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது பெண்களுக்கு இந்த நேரத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா டென்ஷன் அதிகமாக போயிடும். ரிஷபராசி பெண்களுக்கு ஜென்மத்தில் இருக்கிற குரு அவங்களுக்கு வேண்டாத விஷயத்தெல்லாம் எடுத்து போட்டுக்குவாங்க.
அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் இடம் கொடுத்து மனசு போட்டு குழப்பிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வரும்போது அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிக்கிறது, அதே மாதிரி பிரச்சனையை அவங்களே ஏற்றுக்கிறது, அந்த மாதிரி சூழ்நிலைலாம் அதிகமாகிடும். அதனால் இந்த நேரத்தில் பெண்கள் வந்து மனசை கட்டுப்பாடாக வச்சுக்குங்க. மற்றவங்களுடைய பேச்சு அந்த நேரத்தில் எடுத்து போட்டுட்டு உங்கள் மனசுக்கு எது சரின்னு படுதோ அது மட்டுமே செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் மற்றபடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்கிற திருமணமான புது தம்பதிகளுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் ஐந்தாம் பார்வை குரு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பெண்கள் கணவர் கூட சந்தோஷமாக இருக்கிறதுக்கும், க கணவரோட சேர்ந்து வெளி இடத்துல அதாவது தீர்த்த யாத்திரைகள் போகிறதுக்கும் அதிகமான சந்தர்ப்பம் கண்டிப்பாக கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். அம்மா வீட்டு சீதனம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் எதிர்பார்க்கிற அம்மா வீட்டு சீதனம் எதனா கிடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நேரத்தில் ரிஷபராசி பெண்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்குது. ஆடை ஆபரணங்கள் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மாணவர்கள் மாணவர்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் கல்வியில் அவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை கொடுக்கறதுக்கான நேரம் காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது படிப்பு விஷயத்தில் நல்ல மதிப்பெண் அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். படிப்பு அவங்களுக்கு தேர்ச்சி, அதாவது இந்த நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய தேர்வு, இந்த வருஷத்தில் வரக்கூடிய தேர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நல்ல மதிப்பெண் நீங்கள் பெறத்துக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக கொடுக்கும். அதனால் மாணவ செல்வங்கள் இந்த நேரத்தில் ஒரு ஒழுக்கத்தன்மையோட சீரிய சிந்தனையோடு படிக்க ஆரம்பிங்க. நிச்சயமாக எதிர்காலம் உங்களுக்கு திட்டமிட்ட மாதிரி ஒரு நல்ல செழிப்பான வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு இந்த guru peyarchi காத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த ஜென்மத்தில் இருக்கிற குரு உங்களுக்கு வேலை பலுவை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துரும். வேலை பலு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய சில விதமான சம்பளம், அதாவது கிடைக்க வேண்டிய பணம், அது உங்களுக்கு நினச்ச நேரத்தில் கிடைக்காம போயிடும். ஒன்றாந்தேதி கொடுக்க வேண்டிய சம்பளம் அஞ்சாந்தேதி கிடைக்கும். அதே மாதிரி ஆயிரம் ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல ஐநூறுரூபா கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பண பற்றாக்குறை கொஞ்சம் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கிறதுனால வந்ததை கொஞ்சம் பக்குவமாக செலவு பண்ண பழகிக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகிட்ட கொஞ்சம் அனுசரிச்சுன்னு போங்க. அதனால் வேலை பளு அதிகம் இருக்கிறதுனால தூக்கம் கெடாமல் இருக்கிறதுக்கு சில விதமான நல்ல பழக்க வழக்கங்களை நீங்கள் இந்த நேரத்தில் தேர்ந்தெடுத்துக்குங்க. மற்றபடி இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உணவு பழக்கத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடு இந்த நேரத்தில் தேவைப்படுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜென்மகுரு வயிற்றில் சில விதமான தொந்தரவுகள் கொடுக்கும். அதனால் நேரத்துக்கு சாப்பிட்றது, அதே மாதிரி நேரத்துக்கு தூங்குறது, இதெல்லாம் இந்த நேரத்தில் பழக்கப்படுத்திக்கங்க.
நீங்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சுமைங்களை தாங்கிக்குவங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ரிஷபராசிக்காரர்கள் பூமி தன்மையில் பிறந்தவங்க, பூமாதேவி மாதிரி. அதனால் எல்லா பொறுப்பையும் தானே ஏற்றுக்கிட்டு ஒரு குடும்ப பாரத்தை சுமக்கிற சுமையை உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கார். அந்த சுமையோடு சேர்ந்து இன்றைக்கி உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கிற குரு கொஞ்சம் கூடுதலான சுமையை கொடுக்க போகிறார். அதனால் இது வரைக்கும் ஏற்றுக்கிட்ட சுமையில் இது ஒரு சின்ன ஒரு சுமையை நீங்கள் தாங்க வேண்டிய சூழ்நிலை வர்றதுனால அலட்டிக்காமல் நீங்கள் இருங்க. ஆன்மீக வழிபாடு உங்களுக்கு இந்த நேரத்தில் கை கொடுக்கும். அமைதியான போக்கு எப்பவுமே கை கொடுக்கும். சாந்தமான நிலை உங்களுக்கு என்றைக்குமே வழி நடத்தும். அதனால் ரிஷபராசிக்காரர்கள் பாரத்தை ஒரு பாரமாக நினைக்காம அதை இறக்கி வச்சுட்டு தன்னிச்சையாக செயல்படுறதுக்கு பழகிக்கிங்க. அதே மாதிரி மொத்த பாரத்தையும் நீங்கள் தாங்கிக்க முடியலைன்னா உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட சில பொறுப்புங்களை கொடுங்க, நண்பர்கள்கிட்ட சில பொறுப்புங்களை கொடுங்க. இது உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், அதாவது பிரித்து கொடுக்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து ஏதோ ஒரு கடைக்கு போகணுன்னு ஆசை இருக்கும், உங்களால் போக முடியாது. அப்போ நண்பர்களை கூப்பிட்டு உங்களுடைய வேலையை செய்ய சொல்லுங்கள், கண்டிப்பாக செய்து கொடுப்பாங்க. அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கொஞ்சம் மாற்றம் பண்ணிக்கிட்டால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கும். மற்றபடி திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், பூர்வீகமான சொத்து விஷயம், இதெல்லாம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்புடைய ஒரு குரு பெயர்ச்சி. ஜென்ம குரு நமக்கு சரியில்லை, நமக்கு குருபலம் இல்லை அப்படியெல்லாம் பயப்படாதீங்க. அதனால் பயம் உங்களை பயமுறுத்தினாலும் உங்களுக்கு தயக்கம் இல்லாமல் கடவுளுடைய பாதத்தை பணிஞ்சு செயல்படுங்க. நிச்சயமாக அவர் உங்களுக்கு நல்ல வழிகாட்டுறதுக்கு இந்த குரு பெயர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கோன்றதும், ரிஷபராசிக்காரர்கள் அதிகமாக அம்மன் வழிபாடு செய்து வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் சமயம் கிடைக்கும்போது உங்களுக்கு விருப்பமான அம்மன் எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல, வழிபாடு பண்ணுங்கள். முக்கியமாக குலதெய்வ வழிபாடு இந்த வருஷத்தில் நீங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டத்தை கொடுத்து வச்சுருக்குன்னு சொல்லிக்கலாம். அதனால் இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஜென்ம குருவை பற்றி கவலைப்படாதீங்க. மற்றவங்க சொல்கிறத விட குரு உங்களுக்கு இந்த நேரத்தில் பார்வையில் செழிப்பாக செய்ய போகிறதுனால எந்த வருத்தம் இல்லாமல் சந்தோஷமாக இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் ஏற்றுக்குங்க. நன்றி, வணக்கம்.